மாலை வணக்கம் நண்பர்களே.
பொதுமக்களுக்கு அருள் பாலிக்கும்
நேற்று நடந்த மதுரை பொதும்பு அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலயத்தில் சங்கடஹர சதுர்த்தி பூஜை.
அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலய சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு இப்பொழுது ஐயனுக்கு மஞ்சள் அபிஷேகம்.
முதலில் நமது மூலவருக்கு மஞ்சள் அபிஷேகம், அதைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது.
உபயதாரர்களும் வரவேற்கப்படுகிறார்கள்.
அதற்கு அடுத்து அரிசி மாவு அபிஷேகம் நடந்தது. அதைத் தொடர்ந்து தீபாராதனை.
இன்று சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு நமது ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு நமது வாசன் நகர் பகுதி மக்களுக்கு சொந்தமான அருள்பாலிக்கும் வேண்டுவோருக்கு வேண்டும் வரத்தை அள்ளித்தரும் நமது ஸ்ரீ அண்ணன் திரு சாக்ரடீஸ் அவர்களுக்கும் திரு மாரியப்பன் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் நமது நிர்வாக குழு சார்பாக நன்றிகளை தெரிவிப்போம்.
வாசனை திரவியம் அபிஷேகம்.
இன்று நடக்கும் சங்கடஹர சதுர்த்தி பூஜைக்கு மூலவருக்கு மாலை திரு சங்கை அவர்கள் ரூபாய் 303 வழங்கியுள்ளார்கள்.
தீபாராதனை காட்டப்பட்டது. அதற்கு அடுத்தது பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் முடிந்தவுடன் தீபாராதனை நமது செல்வ விநாயகருக்கு காட்டப்பட்டது.
சாமியா பேனாவும் டைரியும்.
சங்கடஹர சதுர்த்தி பூஜைக்காக நைவேத்தியம் வழங்கிய திரு கமலேஷ் குடும்பத்தாருக்கு வாசனர் எக்ஸ்டென்ஷன் பகுதியைச் சேர்ந்த கமலேஷ் குடும்பத்தாருக்கு.
சங்கடஹர சதுர்த்தி சிறப்பு அபிஷேக ஆராதனை பூஜைக்காக நமது மூலவருக்கு
தயிர் அபிஷேகம் நமது மூலவருக்கு தயிர் அபிஷேகம்.
மாலைகள், பூ அனைத்தும் முழு உபயம். நமது அண்ணன் பொதும்பு சாக்ரடீஸ் அண்ணன் அவர்களுக்கும் மாரியப்பன் அண்ணன் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் நிர்வாக குழு சார்பாக நன்றி. இப்பொழுது தயிர் அபிஷேகம்.
தீபாராதனை காட்டப்பட்டது நமது செல்வ விநாயகர் ஆலயத்தில் மூலவருக்கு. அதற்கு அடுத்தது கரும்புச்சாறு அபிஷேகம்.
ஐயனுக்கு இப்பொழுது கரும்பு சாறினாலான அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தீபாராதனை நடைபெற்றது.
கரும்புச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை காட்டப்படுகிறது. நமக்காக வழங்கி வருகிற பஞ்சாமிரதத்தை அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் செல்வவிநாயகர் திருக்கோயில் நிர்வாக குழு சார்பாக நன்றிகளை தெரிவிப்போம்.
பஞ்சாமிர்தம் அபிஷேகம் மூலவர் செல்வ விநாயகருக்கு. பிறகு தீபாராதனை காட்டப்பட்டது.
பஞ்சாமிரத அபிஷேகம் முடிந்து தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இளநீர் அபிஷேகம் செல்வ விநாயகருக்கு.
அதற்கு அடுத்தது இளநீர் அபிஷேகம்.
சங்கடஹர சதுர்த்தி சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இளநீர் அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு நாம் கேட்க
தீபாராதனை காட்டப்பட்டது.
இளநீர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்கொடைகளையும் பொருளாகவும் பணமாகவும் வாரி வழங்கிய
வாசன் நகரில் அருள்பாலிக்கும் நமது செல்வ விநாயகருக்கு சந்தன அபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு அடுத்தது தீபாராதனை காட்டப்பட்டது.
செல்வ விநாயகர் கணபதி
உற்சவர் செல்வ விநாயகர் அலங்காரத்தில் இருப்பதை தான் தாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மூலவர் அலங்காரத்தில் இருக்கிறார். அதற்கு அடுத்தது அவருக்கு தீபாராதனை, சாரி, தூப ஆராதனை நடைபெற்றது. அதற்கப்புறம் செல்வ விநாயகருக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. உற்சவருக்கு தீபாராதனை காட்டப்பட்டது.
உற்சவருக்கு தீபாராதனை நடைபெறுகிறது. தற்போது உற்சவருக்கு தீபாராதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
மூலவருக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. அதாவது நமது வாசன் நகரில் அருள்பாலிக்கும் செல்வ விநாயகர் மூலவருக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. ஐந்து முக தீபாராதனை.
பூதாய நமக, ஓம் தசாய நமக, ஓம் அத்தியட்சாய நமக.
மூலவர் செல்வ விநாயகருக்கு அர்ச்சனை நடைபெற்றது.
ஓம் அக்னிகர்ப்பதிதே நமக, ஓம் வசிப்பிரதாய நமக, ஓம் வாணிப்பிரதாய நமக, ஓம் அவ்யயாய நமக,
ஓம் சர்வசக்தி பிரதாயகாய நமக. ஓம் சர்வதனயாய நமக. ஓம் சர்வரிப்பிரியாய நமக. ஓம் சர்வாத்மகாய நமக. ஓம் சிருஷ்டிகர்த்ரே நமக. ஓம் தேவாய நமக. ஓம் அநேகார்ச்சிதாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சுத்தாய நமக. ஓம் புத்திப்பிரியாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் பிரம்மச்சாரிணே நமக. ஓம் கஜானனாய நமக. ஓம் குணாதீதாய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் அகல்மஷாய நமக. ஓம் ஸ்வயம் சித்தாய நமக. ஓம் சித்தார்ச்சித பதாம்புஜாய நமக.
தெரியலண்ணே.
தாயகாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் கைவல்ய சுகதாய நமக. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாய நமக. ஓம் ஞானினே நமக. ஓம் தயாயுதாய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் பிரம்ம.
மூலவர் செல்வ விநாயகருக்கு தீபாராதனை காட்டப்பட்டது. சங்கடஹர சதுர்த்தி பூஜை. உற்சவர் செல்வ விநாயகருக்கு தீபாராதனை. உற்சவர் செல்வ விநாயகர் பிரகாரம் சுற்றி வரும் காட்சியையும் அவருக்கு தீபாராதனையும் தங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
மதுரை பொதும்பு வாசன் நகர் அருள்மிகு செல்வ விநாயகர் உற்சவர் பிரகாரம் சுற்றி வரும் காட்சியையும் தீபாராதனையும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சங்கடஹர சதுர்த்தி பூஜை இனிதே நடைபெற்றது, சாரி நிறைவு பெற்றது. காணொளி பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்ற காணொளியையும் பாருங்கள். இதற்கு பிறகு பிரசாதம் வழங்கப்படுகிறது, வழங்கப்பட்டது. மிக்க நன்றி. காணொளியை தொடர்ந்து பாருங்கள்.